உளுத்துக்குப்பை ஊராட்சியில் கிருமி நாசினி தெளித்தல் மற்றும் முகக்கவசம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த உளுத்துக்குப்பை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ்குமார் தலைமையில் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் பாலசுப்ரமணியன், மயிலாடுதுறை திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஞான இமயநாதன் ஆகியோர் பொதுமக்களுக்கு கிருமிநாசினி மற்றும் முகக்கவசம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் சிவதாஸ், நாகை வடக்கு மாவட்ட பிரதிநிதி நத்தம் வின்சென்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊராட்சி முழுவதும் கிருமிநாசினி தெளிக்கப்பட்டது.
தலைவர் அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்களை தலைமையேற்றும் மயிலாடுதுறை தெற்கு ஒன்றிய கழகத்தின் ஒன்றிய பொறுப்பாளர் அன்புக்குரிய சகோதரர்
முக்கிய பிரமுகர்களுக்கும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் நமக்கு பாதி பேருக்கு தெரியல, அதனுடைய தீவிரம் தெரியல. அதனால மக்கள் எல்லாரும் இப்ப அந்த ஊராட்சி மன்ற தலைவர் நம்ம செஞ்சிருக்க மாதிரி எல்லாம் போட்டுட்டே இருக்காங்க. ஆனா நாம தான் என்ன பண்றது இல்லை, அதை ஈஸியாவே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த